கட்டமைப்பை உருவாக்கி அனைவருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதி செய்யவும் பல்வேறு திட்டங்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய தலைமைச் செயலாளர் குறிப்பிட்டு சொன்னது போல கடந்த ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாள் நிகழ்ச்சி கோட்டையிலே நடைபெற்ற போது கொடியேற்றி உரையாற்றும் போது ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அறிவித்தேன். அந்த அறிவிப்பு இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வர்றது பெரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம். பொதுமக்கள் தங்களுக்கான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது நிலைய மாத்தணும், அவங்களுடைய சுமையை குறைக்கணும்னு இந்த மருந்து இந்த மருந்தகங்களை நாங்கள் திறப்பதற்கு திட்டமிட்டோம். சுகர், பிபி என்ன சொல்ல என்று சொல்லப்படக்கூடிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தொடர்ந்து அதிக அளவு மருந்துகளை வாங்க வேண்டிய இருக்கிற காரணத்தால் அதிகமான செலவாகுதுன்னு பலரும் கவலைப்பட்ட காரணத்தினால இந்த மருந்தகங்களை திறக்க நாங்கள் திட்டமிட்டோம். சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஆயிரம் மருந்தகங்களை திறந்திருக்கிறோம். இந்த மருந்தகங்களை சிறப்பா செயல்படுத்த மருந்தாளர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் மானியம் மற்றும் தேவையான கடனுதவியை அரசு வழங்கியிருக்கு. இந்த மருந்தகங்களை அமைக்க விருப்பம் உள்ள பிஃபார்ம், டிஃபார்ம் முடிச்சவங்க கிட்ட இருந்தும் இல்ல அவங்க ஒப்புதலோடு தொழில் முனைவோர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் கிட்ட இருந்தும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாயும் கூட்டுறவு சங்கமா இருந்தா ரெண்டு லட்சம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படுது. உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள ரொக்கமாகவும் மருந்துகளாகவும் வழங்கப்பட்டிருக்கு. அதோட முதல்வர் மருந்துகளுக்கு தேவைக்கேற்ப உடனடியாக அனுப்புகிற வகையில மாவட்ட மருந்து கிடங்குகளிலிருந்து மூணு மாசத்துக்கு தேவையான மருந்துகளோட இருப்பு பராமரிக்கப்படுது. சாலை கிராமத்தில் தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தால மத்திய மருந்து கிடங்கு அமைக்கப்பட்டிருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல மாவட்ட மருந்து கிடங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. மாவட்ட மருந்து கிடங்குகள்ல அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளான ஏசி, குளிர்சாதன பெட்டி, ராக்குகள் மற்றும் கணினி எல்லா வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. மற்றும் தேவைப்பட்டியல் பெறப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மருந்துகளை வாகனங்கள் மூலம் இந்த முதல்வர் மருந்துகளுக்கு அனுப்பி வைக்க வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முதல்வர் மருந்தகங்கள் சிறப்பா பணியாற்றும் வகையில மருந்தாளர் மற்றும் தொழில் முனைவோருக்கு மூன்று கட்டமா பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கு. இதனால பிஃபார்ம், டிஃபார்ம் படிச்ச ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த முதல்வர் மருந்தகங்கள்ல சிறப்பு என்னன்னு கேட்டால், இங்க பொதுமக்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரை தள்ளுபடி வழங்கப்படுது. இதனால தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் பொதுமக்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அவர்களுக்கு மருந்துகளை குறைந்த விலையில் முதல்வர் மருந்தகங்களே வாங்கி பயன்பெற முடியும். இந்த திட்டத்தை மிக சிறப்பா செயல்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க செஞ்சிருக்கக்கூடிய பணி உயிர்காக்கும் பணி. அதனால் தான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திராவிட மாடல் அரசு என்பது சாதாரண சாமானிய மக்களின் நன்மைக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி வரக்கூடிய அரசு. நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா என்கிற பெரும் தொற்று, நோய் தொற்று பரவி இருந்த காலம். அப்போ மக்களுக்கு தடுப்பூசி செலுத்துறதுக்காக பல சிறப்பு முயற்சிகள் எடுத்தோம். வாரந்தோறும் மாபெரும் தடுப்பூசி முகாம்கள் நடத்தி எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு கோவிட் பெருந்தொற்றை கட்டுப்படுத்தணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ தடுப்பூசிக்கு தகுதியானவங்கள எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காடு மக்களுக்காகத்தான் முதல் தவணை தடுப்பூசியும், ரெண்டு புள்ளி எட்டு நாலு விழுக்காடு மக்களுக்கு இரண்டாம் தவணை தடுப்பூசியும் போடப்பட்டிருந்துச்சு.
ஆனா நம்மளோட சீரிய முயற்சிகளால ஏழே மாதங்கள்ல இந்த நிலையை மாத்தி எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு விழுக்காடு மக்களுக்கு முதல் தவணை தடுப்பூசியும், அறுபது புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு மக்களுக்கு இரண்டாவது தவணை தடுப்பூசியும், எட்டு கோடியே ஐம்பத்தி லட்சம் தடுப்பூசிகள் போடப்பட்டுச்சு. ஓராண்டுக்குள்ள எல்லோரும் ரெண்டு தவணை தடுப்பூசியும் போட்டு பூஸ்டர் தடுப்பூசியும் போட்டு மக்களை காப்பாற்றணும். கொரோனாவால பாதிச்சவங்களை காப்பாற்ற துணையா நம்ம அரசு இருக்குன்னு உணர்த்த நானே கோவைக்கு சென்றிருந்த போது கொரோனா வார்டுக்குள்ள போனேன். நம்ம மாசு மட்டும் இல்ல, அமைச்சராக இருக்கக்கூடிய துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாசு மட்டும் இல்ல, அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக செயல்பட்டதை நாடே பார்த்துச்சு. இந்த அடிப்படையில இருந்து உருவானதுதான் மக்களை தேடி மருத்துவ திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில நடைபெற்ற மாபெரும் கூட்டத்தில் பத்தாண்டுகளுக்கான தொலைநோக்கோடு ஏழு உறுதிமொழிகளை கொடுத்தேன். அதுல ஒண்ணுதான் அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம். அந்த தொலைநோக்கோட ஒரு பகுதி தான் மக்களை தேடி மருத்துவம். மருத்துவமனை தேடி மக்களை போகக்கூடிய அந்த சூழலை மாத்தி மக்களை தேடி மருத்துவம் செல்லும் காலத்தை உருவாக்கி இருக்கிறோம். ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு இந்த திட்டத்துல சிகிச்சை வழங்கி இருக்கிறோம். இதே போலத்தான் பாதங்களை பாதுகாப்போம், இதயம் காப்போம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுன்னு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ஏராளமான மக்களோட உயிரையும் உடல்நலத்தையும் பாதுகாக்கிறோம். குழந்தைகள், மாணவர்கள், மகளிர், இளைஞர்கள்னு, முதியவர்கள்னு ஒவ்வொரு மக்களோட தனித்தனி தேவைகளை உணர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு தரோம். இந்த அணுகுமுறையால தான் சமூக வளர்ச்சியில தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்து கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, தரமான கல்வி, பாலின சமத்துவம், தூய்மையான குடிநீர், குறைந்த விலை வேலை வாய்ப்பு, பொருளாதார குறியீடு, தொழில் உட்கட்டமைப்பு, சம வாய்ப்புகள், அமைதி, மருத்துவம், மக்கள் நல்வாழ்வு, நுகர்வு, உற்பத்தின்னு எல்லா குறியீடுகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குதுன்னு இதெல்லாம் நமக்கு நாமே வாசிக்கிற பாராட்டு பத்திரங்கள் கிடையாது. ஒன்றிய அரசோட நிதி ஆயோக் புள்ளி விவரங்களே சொல்லுது. நாட்டுக்கே முன்மாதிரியா வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், காலை உணவு திட்டம்னு முற்போக்கான தொலைநோக்கான நாட்டுக்கே முன்னோடியான அத்தனை திட்டங்களையும் பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கு இடையில தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
மத்திய அரசுன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசோட நெருக்கடி இருந்தாலும் அந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில அதை பத்தி கவலைப்படாம தமிழ்நாட்டு நலன்கள் மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல நம்பிக்கை வச்சு இந்த திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது எல்லாத்தையும் மக்களுக்கான நம்மளோட கடமைன்னு உணர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு நன்மை செய்வதில் நாம கணக்கு பார்க்கறது இல்லை. இந்த நேரத்தில் நான் அரசு அதிகாரிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இந்த முதல்வர் மருந்தகங்கள் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டிருக்கோம், அந்த நோக்கம் கொஞ்சம் கூட சிதையாம இன்னும் சிறப்பா செயல்படுத்துற அந்த உறுதியை நீங்க எடுத்துக்கணும். இப்ப திறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரம் மருந்துகள் என்பது முதல் கட்டம் தான். அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க போகிறோம். ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில மருந்து கிடைக்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்துக்கு இன்னொரு நோக்கமும் இருக்கு. பிஃபார்ம் டிஃபார்ம் படிச்ச இளைஞர்களை சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கான அடித்தளம் அமைக்கிறது தான் அந்த நோக்கம். நான் முதல்வனால் இளைஞர்களின் திறன்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இது போன்ற திட்டங்களால் இளைஞர்களை தொழில் முனைவர்களாக்கி வருது. நாம் உருவாக்கும் வாய்ப்புகளால் நமது இளைஞர்கள் உயர்வார்கள். நமது திட்டங்களால் நலமான தமிழ்நாடு நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கான அரசு என்பதன் அடையாளமாக மக்கள் நலன் காக்கும் மகத்தான தலைவர் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகம் திறக்கும் தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. தொழில் முனைவு கனவை முதல்வர் மருந்தகம் மூலம் சாத்தியப்படுத்தியுள்ளவர்களுக்கு மூலதன கடனுக்கான ஆணை, மானியத்திற்கான ஆணை, நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பயனாளிகள் மூலதன கடன் பெறவுள்ள திரு அஜித்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு லட்சம் ரூபாய் மூலதன கடனாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். முதல்வர் மருந்தகத்தால் தொழில் முனைவோராக மாறியுள்ளார்கள் அஜித்குமார் அவர்கள். தொழில் முனைவோராக மாறியிருக்கக்கூடிய பிரியதர்ஷினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு லட்சம் ரூபாய்க்கான மூலதன கடன் வழங்கப்படுகிறது. அண்ணா ராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொழில் முனைவோர் அண்ணா ராணி அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான மூலதன கடன் வழங்கப்படுகிறது. திரு முத்து ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதல்வர் மருந்தக அரசு மானியமாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது.
அஃப்ரின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அஃப்ரின் புளியந்தோப்பு பகுதியில் தொழில் தொடங்க உள்ளார். மருந்து கடை அமைக்கிறார். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. தனிநபர்களை தொடர்ந்து கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கான மானியம் தமிழ்நாடு தலைமை செயலக பணியாளர்கள் கூட்டுறவு பண்டகசாலையை சேர்ந்த திரு பிரபு அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. திருவல்லிக்கேணி கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த திரு முருகானந்தம் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான முதல்வர் மருந்தக அரசு மானியத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருநங்கை அருணா நந்தகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அரசு நலத்திட்ட உதவியாக சிறகுகள் திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருநம்பி ராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை திருநம்பி ராம் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது சிறகுகள் திட்டத்தின் கீழ். மோகலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மல்லிகை பழங்குடியினர் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு கடனாக பத்து லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு அஞ்சா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சம் ரூபாய்க்கான கடனுதவி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது மல்லிகை பழங்குடியினர் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு. மானியத்திற்கான ஆணைகளையும் நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இன்று கூட்டுறவுத்துறையின் சார்பில் முதல்வர் மருந்தகம் என்றும் மகத்தான திட்ட தொடக்க விழாவை தலைமையேற்று விழா பேருரையாற்றி ஆயிரம் முதல்வர் மருந்துகளை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை புரிந்த மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள் அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நன்றி அவர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் மருந்த தொடக்க விழாவில் வரவேற்புரை வழங்கிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் அவர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், நலத்திட்ட உதவிகள் பெற்ற பயனாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இவ்விழாவில் காணொலி காட்சி மூலம் அனைத்து மாவட்டங்களிலும் இணைந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் அவர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஊடகவியலாளர்களுக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அரசு அலுவலர்களுக்கும், அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கல் அளித்த அதிகாரிகளுக்கும், ஒலி ஒலி அமைப்பாளர்களுக்கும், விழா ஏற்பாட்டாளர்களுக்கும், கூட்டுறவு சங்கம் பணியாளர்களுக்கும், காவல்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட விழா பங்கேற்பாளர் அவர்களை அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண். அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे। गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।